சார் வணக்கம் சார் எப்படி போச்சிங்க சார் வணக்கம் சார் போ முடிஞ்சது சார் இல்லை எப்படி எப்படி போச்சிங்க சார் டைரி கேட்டான்னு தான் டைரிக்கு நான் ஆல்டர்நேட்டிக்குன்னு சொல்லிட்டேன் சரிங்க சார் அதுதான் அந்த மூணு டாக்குமெண்ட் எடுத்துருக்காருங்க அதெல்லாம் கொஞ்சம் ஒரு மாதிரி வரசெட் ஆகிட்டானுங்க ஏரியா டாக்குமெண்ட் சார் அது கன்ட்ரா வந்து உங்களுக்கு வந்து டிஎம்கே மாவட்டத்துக்கு முதான்னு ஒரு அக்கௌண்ட் ஆரம்பிச்சி அதில் ஒரு நூறு ரூபா அந்த இது சரிங்க சார் ரெண்டாயிரத்தி மூணுலேருந்து ரெண்டாயிரத்தி எட்டு சரிங்க சார்

வீட் அவனு ஓகே வேற இருக்கீங்க நான் வரேங்க சார் கூப்பிடுறேங்க